Let the world hear his word.
நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். மத்தேயு 7வது அதிகாரம் 24வது வசனம். இரண்டு நபர்கள் வீடு கட்டினார்கள். இரண்டுமே ஒரே மாதிரியான வீடுகள், ஒரே போல சுவர்கள், இரண்டு வீட்டின் கூரைகளும் ஒரே மாதிரியாக அமைந்திருந்தது. கதவுகளும் ஒரே போல, ஜன்னல்களும் இரண்டு வீட்டுக்கும் ஒரே மாதிரி தான் இருந்தது. இரண்டு வீடுகளுமே ஒரே நிறத்தில் பெயிண்ட் பண்ணப்பட்டு இரண்டும் ஒரே மாதிரி காட்சியளித்தது. ஆனால் அந்த பகுதியை மிகப்பெரிய புயல் வந்து தாக்கியது. புயலுக்கு பின்பு ஒரு வீடு இடிந்து குப்பை மேடாய் காட்சியளித்தது. மற்றொரு வீடோ முன் போலவே கம்பீரமாய் நிமிர்ந்து நின்றது. எல்லாமே ஒன்று போல காட்சியளித்த அந்த இரண்டு வீடுகளும் அஸ்திபாரத்தில் மட்டும் வேறுபட்டிருந்தன. ஒரு வீடு மணலின் மேல் கட்டப்பட்டிருந்தது, ஆகவே நொறுங்கி போனது. ஆனால் மற்றொரு வீடோ கற்பாறையின் மேல் ஆழமாய் தோண்டி கட்டப்பட்டிருந்தபடியால் புயல் காற்றை தாக்குப்பிடித்து நின்று கொண்டிருந்தது. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே மனிதர்களும் வெளிப்பார்வைக்கு உறுதியானவர்கள் போலவும் தைரியசாலிகள் போலவும் தெரியும். ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அவர்கள் வாழ்க்கையில் வரும் புயல் போன்ற பிரச்சனைகள் சொல்லிவிடும். சிலர் அந்த பிரச்சனைகளை தாங்க முடியாமல் தங்களையே மாய்த்துக் கொள்கின்றனர். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மேல் தங்கள் நம்பிக்கையை வைத்திருக்கிறவர்கள் அசையாத பர்வதம் போல பிரச்சனைகளின் மத்தியிலும் உறுதியாய் நிற்பார்கள். இஸ்ரவேலின் முதல் ராஜா சவுல். அவர் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதை தெரிந்து கொள்ளவில்லை. தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கவில்லை. சவுலுக்கு பெலிஸ்தரோடு மிகப்பெரிய யுத்தம் வந்தது. பெலிஸ்தியரோடு சவுல் யுத்தம் செய்தபோது பெலிஸ்தியரின் வில் வீரர்களால் சவுல் மிகவும் காயப்பட்டார். மிகப்பெரிய ராஜாவாகிய சவுலுக்கு இது அவமானமாய் தெரிந்தது. உடனே சவுல் தன் பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்து தன்னைத்தானே தற்கொலை செய்து மரித்து போனார். ஆனால் தாவீதோ சவுல் சந்தித்த பிரச்சனைகளை விட மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்தார். ஆனால் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்க தாவீது தீர்மானம் எடுத்தபடியால் தாவீதை ஒரு பிரச்சனையும் சேதப்படுத்த முடியவில்லை. தாவீது இருந்த இடம் தெரியாமல் போய்விட வேண்டும் என்று நினைத்தவர்கள் முன்பாக தேவன் தாவீதை வர வர விருத்தியடைய செய்தார். தன் மனைவி, பிள்ளைகள் அனைவரும் சிறைப்பிடிக்கப்பட்ட போது கூட தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு தான் இழந்த அனைத்தையும் ஒன்று குறையாமல் அனைத்தையும் திருப்பிக் கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, எல்லா மனிதர்களையும் பிரச்சனைகள் சந்திக்கின்றன. ஆனால் அவைகளில் அவர்கள் தாக்குப்பிடித்து நிற்கிறார்களா அல்லது அந்த பிரச்சனைகளிலேயே அடித்துச் செல்லப்பட்டு விடுகிறார்களா என்பது அவர்கள் எங்கே தங்கள் அஸ்திபாரத்தை அமைத்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்தது.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் அவர்கள் வாழ்க்கை அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தால் அவர்கள் அசையாமல் உறுதியாய் நிற்பார்கள். பிரச்சனைகள் வந்தாலும் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஆம் பிரியமானவர்களே, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை. ஆனால் அவைகளின் மத்தியிலும் நாம் பாதிக்கப்படாமல் அசையாமல் இருக்க வேண்டுமானால் நம் வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்க வேண்டும். ஆகவே அவர் சொல்லிய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடப்போம். அப்பொழுது நாமும் பத்திரமாய் இருப்போம். God bless you. Have a blessed day.